இங்க ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட ஒரு டைரி மில்க் கவரை காட்டி இது எனக்கு வாங்கி தருவியாப்பான்னு கேக்குறான். அவரும் அதோட விலையை பார்த்துட்டு இது ரொம்ப கூட இருக்குடா தங்கம், இது நம்மளால வாங்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இதனா கேட்கிற அந்த பையனும் கோவப்பட்டு அந்த இடத்தை விட்டே கிளம்ப ஆரம்பிக்கிறான். இதனா பாக்குற அந்த அப்பாவுக்கும் இவனை கூப்பிட்டு நான் சத்தியமா வாங்கி தரேன்டா தம்பின்னு சொல்றாரு. இந்த பையனுக்கு அவங்க அம்மா கிடையாது, அவங்க அப்பா மட்டும்தான். அவங்க அப்பா இந்த பையனை பாசமா வளர்த்துட்டு வராரு. இந்த பையன் கிளாஸ்ல படிச்சிட்டு இருக்கும் போது கூட அந்த டைரி மில்க் கவரை தான் பிரிச்சு அதை ஸ்மெல் பண்ணி அது மேல ஆசைப்படுறான். இவங்க அப்பாவும் ஒரு மளிகை கடையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப கூட இவன் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த டைரி மில்க் தான் வேணும்னு சொல்லிட்டு போறான். இப்படியே இவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னோட மகனுக்கு பிறந்த நாள்னால என்னோட பையனுக்கு பிறந்த நாள் முதலாளி அந்த சாக்லேட் மட்டும் என் பையனுக்கு கொடுங்கன்னு சொல்றாரு. அதோட விலை ரொம்ப அதிகமா இருக்கு, உன் பையனுக்குன்னா அதெல்லாம் தர முடியாதுன்னு அசிங்கப்படுத்திடுறாரு. ஆனா இவரு அவர் சொல்றதெல்லாம் கேட்காம அந்த டைரி மில்க் எடுக்கலான்னு போறப்ப உன் பையனுக்குன்னா டைரி மில்க் கேக்குதா, ஒரு 50 பைசா சாக்லேட்டை வாங்கி கொடு போதும்னு சொல்றாரு. ஆனா இவரும் அதனா கண்டுக்காம அந்த ஓனரையும் மீறி அந்த டைரி மில்கையும் எடுத்துடுறாரு. இவர் எடுக்க போகும்போது இவருடைய கை தெரியாம அந்த ஓனர் மேல பட்டு அவரோட தலையில அடிபட்டுரும். இதனா பார்த்த இவரு பயங்கரமா கோவப்பட்டு இவரை புடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. கடைக்கு வெளியில எல்லாரும் முன்னாடியும் முட்டி போட வச்சு கடையில திருடிட்டான்னு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த பையனும் நம்ம அப்பா சாக்லேட் வாங்கிட்டு வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இவங்க அப்பாவை அடிச்சிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து அந்த பையன் அவங்க அப்பாவை பார்த்ததும் இவனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. நான் வீட்டுக்கு வரப்ப நான் கண்டிப்பா டைரி மில்க் எடுத்துட்டு வரேன், நீ எதுக்கும் பயப்படாத ராஜா, நீ வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. அவங்க அப்பாவை அந்த போலீஸும் இழுத்துட்டு போயிடுறாங்க. இந்த பையனும் நைட்டு ஃபுல்லா தூங்காம அவங்க அப்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கு வந்ததும் இவன் கேட்ட அந்த டைரி மில்கை அவன் கையில தராரு. அந்த டைரி மில்க் முழுவதும் ரத்த கரையா இருக்கு. இதனா பார்த்த இந்த சின்ன பையன் எனக்கு இந்த சாக்லேட்னா வேணாப்பா, எனக்கு நீ தான் வேணும்னு ஹக் பண்ணிக்கிறான். இவங்க அப்பாவும் காலையில பார்த்தா அவன் கேட்டதை வாங்கி கொடுத்துட்டு இறந்தும் போயிருவாரு.